Thaiyiddy விவகாரம் மக்களின் முடிவின்படி தீர்க்கப்படும் சந்திரசேகரன். யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைப்பு. கிளிநொச்சி மத்திய கல்லூரி பிரதான நுழைவு வளைவு இன்று திறந்து வைப்பு. நெடுங்கேணியில் இணைந்து போட்டியிடுவோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. நாளாந்த மின்வெட்டு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. முன்னாள் எம்பிக்களின் வீடுகளுக்கு செல்லவுள்ள விசாரணை குழு சர்ச்சையாகும் அறகலைய இழப்பீடு. மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தையிட்டி விகாரையை உடைக்க திரளும் தமிழர் தரப்பு அறிவிப்பை விடுத்தார் அடைக்கலநாதன். நாட்டில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள் பிரதமர் எடுத்துள்ள தீர்மானம். சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் சாணக்கியன் எம்பியின் வேண்டுகோள். விசேட அமர்வுக்காக கூடவுள்ள நாடாளுமன்றம்.
தொடர்வது விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற காணி பொதுமக்களுடைய காணி என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. தையிட்டி விகாரையினை இடித்து அகற்றிவிட முடியுமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. விகாரை இடித்து அகற்றுவதன் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்பதையும் ஆராய வேண்டியுள்ளது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
முதலில் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும், சொல்ல வேண்டும். முதலில் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய அஞ்சு லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம், மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது, அதில் பூஜைகளும் தொடர்கின்றது. அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள், அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு பூதகரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு தூக்கி பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே இவர்கள் இதை சுத்தியோடு செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல், அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது. ஏன் இன்றைக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டியிருக்கின்றார்கள். இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது, மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது, அபிவிருத்தி வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. அதனால் இவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது வேறு எதுவுமல்ல, இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இது இவைகளை எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகும், எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும். இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாள்வதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இந்த இந்த விடயம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்டதுன்னு சொல்லியும், ஆனால் அது அமைக்கப்பட்ட நபர்கள் தரப்பு கூறுகிறது இல்லைன்னு சொல்லியும், இது உண்மையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அல்லது
சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று இவைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம். ஏனென்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த உண்டு அதற்குரிய நட்டஈடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் தம்வசப்படுத்தி கொண்டிருக்கின்றது அந்த விகாரைக்கு உரிமையாளர்கள். அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை சொல்லுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும். அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும். அதே இவைகளை உடைத்து நொறுக்கிவிட முடியுமா என்கின்ற பிரச்சனையும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அப்ப இவர்களை உடைத்து நொறுக்குவதன் மூலமாக எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வருமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமூகமான தீர்வு எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வினை முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இந்த விகாரை இன நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்குள்ளாக்கும் ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது. தம்புள்ளையில் ஏற்கனவே ஒரு இந்து ஆலயம் உடைக்கப்பட்டிருக்கிறது, இன ஐக்கியத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி அது அகற்றப்பட்டது. அது இந்து சமயமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடந்தது. ஆனால் இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன இன முரண்பாட்டை ஏற்படுத்தும் பொருளாகத்தான் இருக்கின்றது.
இல்லை, இது தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முஸ்லிமா என்பதை நாங்கள் பார்க்க.
சீனாவின் சகோதர பாசம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சு ஜன்வெயின் தலைமையில் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது.
யாழ் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மா பிரதீபன் மற்றும் சீன தூதரகத்தின் உயர் அதிகாரிகள், பிரதேச செயலர்கள், துறைசார் அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து எழுபது குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுடைய விசேட ஒதுக்கீட்டின் அடிப்படையில் நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் நுழைவு வளைவு நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது.
குறித்த நுழைவு வளைவு திறந்து வைக்கும் நிகழ்வு இன்றைய தினம் கல்லூரியின் முதல்வர் சவரி பூலோகராஜா தலைமையில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறித்த நுழைவாயிலினை திறந்து வைத்தார். குறித்த நிகழ்வில் பாடசாலை ஆசிரியர்கள், ஓய்வு நிலை அதிபர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பழைய மாணவர்கள், மாணவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்தும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா வடக்கு பிரதேச சபையில் தமிழ் கட்சிகள் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்துள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுக்கிடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்,
இன்றைய தினம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பங்காளி கட்சிகள் வவுனியா மாவட்ட வவுனியா மாவட்டத்திலே நாங்கள் வந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை தொடர்ந்து இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்றம், மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றபடியால் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகரசபை, பிரதேச சபைகளுக்கான எங்களுடைய வேட்பாளர்களை தெரிவு செய்வது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. குறிப்பாக நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர்களை வெளிப்படையாக பொதுமக்களுடைய ஆலோசனைகள், அபிப்பிராயங்களை கேட்டறிந்து அனைத்து சபைகளுக்குமான மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பை பெற்ற, மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய சரியான ஆட்களை இனங்கண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் நிறுத்துவது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறோம். விசேஷமாக வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேச சபையிலே பிரதேச சபைக்கு ஏனைய கட்சிகளோடு, அதாவது தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து அந்த பிரதேச சபையிலே போட்டியிடுவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேசமானது நீண்ட காலமாக அந்த பிரதேசம் வந்து சிங்கள குடியேற்றம், பௌத்தமயமாக்கல், இன்னும் பல்வேறுபட்ட புதிய குடும்பங்கள் நெடுங்கேணி பிரதேச சபைக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறபடியால் நெடுங்கேணி பிரதேசத்தின் இன விகிதாசாரத்தில் ஒரு பாரிய மாற்றம் எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கிறது. ஆகவே வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேசத்தில் குறிப்பாக தமிழரசு கட்சி, அதே மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு பேசி நாங்கள் அந்த பிரதேசத்தில் இணைந்து போட்டியிட முடியுமா என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டிருக்கிறோம். விசேஷமாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அமையாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். காரணம், தற்போது தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் திணறுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் மாகாண சபை தேர்தலும் தமிழ் மக்கள் சரியான ஒரு முடிவை எடுக்க வேணும். ஏனென்றால் இது உள்ளூராட்சி மன்றங்களிலே எங்களோட பிரதேசங்களை நாங்களே ஆள ஆளுமை செலுத்தக்கூடிய நிலைமை எதிர்காலத்தில் இருக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்தது வேறு, ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே பெரும்பாலான தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் கூட இன்றைய இன்று அதை அதற்காக அவர்கள் வருத்தப்படுகிற ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கின்றோம். பலதரப்பட்டவர்கள் நாங்கள் ஏமாந்துட்டோம் அல்லது ஏமாற்றப்பட்டுட்டோம் என்ற ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கூட்டணியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் இன்றைக்கு ஒரு பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது. இந்த உள்ளூராட்சி மன்றம் மாகாண சபையில் அதை பலப்படுத்த வேண்டியது தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. நாங்களும் நிறுத்துகின்ற வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் மக்களின் ஆலோசனைகளை கேட்டு மக்களுக்கு நல்ல சேவை செய்யக்கூடியவர்களை முன்னிறுத்துவதாக இன்றைய தினம் நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இன்றும் நாளையும் ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவுறுத்தியுள்ளது.
தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு மின்தடையை நடைமுறைப்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் இவ்வாறு ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையம் மீண்டும் தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்படும் வரை இந்த மின்வெட்டை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அரகலய போராட்டத்தின் போது ஏற்பட்ட சேதம் தொடர்பில் அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடுகளை பெற்றுக்கொண்ட அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்துக்கள் குறித்து விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு பெற்ற அரசியல்வாதிகள் மற்றும் பிறரின் பட்டியல் தொடர்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்ட விடயத்தை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்துக்களை அறிக்கைகளை சரிபார்ப்பதன் அவை முறைகேடாக சம்பாதித்த சொத்துக்களாக இருந்தால் அவற்றை வெளிக்கொணர இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும் என அரசாங்கம் நம்புவதாக கூறப்படுகின்றது.
இதில் அதிக இழப்பீடு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து சிறப்பு விசாரணைகள் இடம்பெறவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடன் இருந்தவர்களுக்கு அரசு திரைசேரியில் இருந்து பெற்றுக் கொடுத்த லஞ்சமாகவே இதனை பார்க்க வேண்டியுள்ளது என அரசு தரப்புகள் குற்றம் சுமத்தி வருகின்றன. நட்டஈடு வழங்கப்பட்ட காலப்பகுதியில் அந்த பகுதிக்குரிய பிரதேச செயலாளர்கள், மதிப்பீட்டாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்போதைய ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவாக இருந்த பிரசன்ன ரணதுங்கவினால் கடிதம் அனுப்பப்பட்டு அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். அங்கு சென்றிருந்த அதிகாரிகள் அப்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததுடன் அவர்களுக்கு அந்த காலப்பகுதியில் அதிகமாக மதிப்பீடு செய்யுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக ஆளும் தரப்பு குற்றம் சுமத்தியுள்ளது.
காங்கேசன்துறை நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தரராஜ் பொன்னுசாமி தெரிவித்துள்ளார்.
அதன்படி குறித்த கப்பல் சேவையானது நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நாளை மறுதினம் காலை ஏழு முப்பது மணியளவில் நாகப்பட்டினத்தில் இருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசன் துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் காங்கேசன் துறையில் இருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் ஈடுபடும் என்றும் அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டில் முன்னூற்று நாற்பதாயிரம் இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் மத்திய வங்கி மூன்றாம் தரப்பு தளங்களில் வேலைவாய்ப்புகளை இடுகையிடுவதில்லை என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது. அனைத்து அதிகாரப்பூர்வ வேலைவாய்ப்புகளும் அதன் வலைதளம் மற்றும் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக சேவையில் மாத்திரமே கிடைக்கும் என்று மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது. அதேவேளை மோசடிகளை தவிர்க்க இந்த அதிகாரப்பூர்வ தளங்கள் மூலம் வேலை இடுகைகளை சரிபார்க்க பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ் தையிட்டி விகாரை உடைக்கப்பட வேண்டியதும் அதற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டத்துக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முழுமையான ஆதரவு வழங்கும் என கூட்டணியின் முக்கியஸ்தரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
தையிட்டி விகாரை தொடர்பாக பௌர்ணமி அன்றைக்கு போராட்டத்தை போராட்டம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. டிடிஎன்ஏ இதிலே முழு ஆதரவை தெரிவிக்கும். அந்த வகையிலே எங்களுடைய இந்த போராட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். உண்மையிலே அது உடைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் எந்த ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தாத இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே புத்த பிக்குகள் அல்லது இந்த திணைக்களங்கள் நினைத்ததை செய்கின்ற விடயங்களாகத்தான் இப்பொழுது பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விகாரை சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாடு அது உடைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தை அவர்கள் பரிசீலிக்கலாம். அது அது எங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம். ஆகவே இந்த விடயத்திலே இந்த போராட்டத்திலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கின்றோம். எனவே மக்களுடைய விருப்பமும் அதுதான். எனவே இந்த விகாரை இல்லாத இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதிலே நாங்களும் ஆதரவை தெரிவிக்கின்றவர்களாக இருக்கிறோம்.
பிரபல பாடசாலைகள் மற்றும் தனியார் பாடசாலைகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படாவிட்டால் மாணவர்கள் குறைவாக உள்ள பாடசாலைகள் மூடப்படுவதை தவிர்க்க முடியாது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தொழிற்சங்க ஒன்றியத்துக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு பிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்தமை தொடர்பான தகவல்களை முன்வைத்து அரசு பாடசாலைகளில் மாணவர் சேர்க்கை படிப்படியாக குறைந்து வருவது தொடர்பான உண்மைகளையும் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒரு வகுப்பில் மாணவர்களின் எண்ணிக்கையை முப்பத்து ஐந்திற்கும் குறைவாக வைத்திருக்கும் யோசனையை பரிசீலித்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கத்துக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஐந்தாக கட்டுப்படுத்தும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லாது என்பது குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டுள்ளன.
மூதூர் குமாரபுரம் பகுதியில் இடம்பெற்ற மனித படுகொலையின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்பட்டது.
குறித்த படுகொலை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னரும் நீதி கிடைக்காமல் நீதி கோரி வருகின்ற நிலையில் இன்றைய தினம் குறித்த படுகொலையின் இருபத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வை பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து முன்னெடுத்தனர். மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட குமாரபுரம் கிராமத்தில் அத்துமீறி நுழைந்த ஆயுததாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூடு மற்றும் வெட்டுச் சம்பவத்தின் காரணமாக பெண்கள், சிறுவர்கள் உட்பட இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்ததுடன் பதினைந்து வயதான சிறுமி ஒருவர் தவறான முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இக்கொடூர சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டு பதினோராம் திகதி மாலை இடம்பெற்றிருந்தது. இக்கொலை சம்பவம் தொடர்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் தெகிவத்தை ராணுவ முகாமில் சேவையில் இருந்து எட்டு ராணுவ வீரர்கள் சாட்சியாளர்களினால் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக குற்றவியல் பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது.
பின்னர் குறித்த வழக்கு திருகோணமலை மேல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டு நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அன்றைய யுத்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிரிகளின் வேண்டுகோளுக்கு அமைய சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் பாதுகாப்பு கருதி குறித்த வழக்கு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை யூரிகள் சபை முன்னிலையில் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வந்த நிலையில் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி எஞ்சியிருந்த ஆறு முன்னாள் ராணுவ வீரர்களும், அதாவது பிணையில் இருந்தபோது இருவர் இறந்துவிட்டனர். அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டதுடன் அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அத்துடன் ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து முறைகேடாக நிதியை பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அந்த நிதியை மீளப்பெற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு மேலும் அவர் தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. வழங்கப்பட்ட பட்டியலையும் வாசித்தார்கள். அதற்கு பிறகு எந்த நடவடிக்கையையும் காணவில்லை. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அரசியல்வாதிகள் பணம் பெற்றதாக ஒரு பட்டியல் வாசிக்கப்பட்டது. அதன் பின்னரும் ஒன்றும் நடைபெறவில்லை. பட்டியல்களை அனைவரும் வெளியிடலாம், ஆனால் அவர்களிடம் இருக்கின்ற பணத்தினை மீளப் பெற வேண்டும். மக்களுடைய பணத்தை முறைகேடாக நஷ்ட ஈடாக எடுத்திருக்கின்றார்கள் என்றால் அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் பட்டியல்களை வெளியிட்டால் மாத்திரம் போதாது, நிதியை பெற்றவர்களிடம் இருந்து மீள அந்த நிதியை பெற வேண்டும். அதை விட்டுவிட்டு அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் வந்து பட்டியல்களை வாசிப்பதனூடாக மக்களுக்கு மக்கள் எதிர்பார்த்த ஊழல் மோசடிகளை ஒழிப்பதற்கு முடியாது என்பது நம்பிக்கை வராது. இந்த அரசாங்கத்தை குழப்புவதற்கோ அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடுவதற்காக நாங்கள் வரவில்லை. சில ஊடகங்கள் அரசாங்கத்தினுடைய எல்லா விடயங்களையும் சரி என்னும் அளவுக்கு வந்துதான் இருக்கின்றன. அது கவலையான விடயம். அரச ஊடகம் என்றாலும் சமமாக செய்திகளை வெளியிட வேண்டும். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களில் நாட்டிலே புதிய அரசியல் அமைப்பு ஒன்று வரும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜனாதிபதியும் நாட்டிலே ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என கூறியிருக்கின்றார் என்று தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தனக்கு சாதகமாக மாற்றி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குற்றம் சாட்டியுள்ளார்.
மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்யாத நீதியையும் நியாயத்தையும் தற்போதைய அரசாங்கம் செய்யும் என்று நம்புகின்றேன். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முந்தைய அரசாங்கங்களைப் போலவே தற்போதைய அரசாங்கமும் நீதி வழங்கும் பொறுப்பை புறக்கணித்தால் அதற்கு எதிராக செயல்பட ஒருபோதும் தயங்க மாட்டேன். மறைக்கப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விசாரணை முறையாக நடத்தப்பட வேண்டும். மேற்கூறிய குற்றங்களில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தொடர்புடைய அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்குறுதியின் அடிப்படையில் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான பொறுப்பான நபர்கள் பேராயரின் இல்லத்திற்கு வந்து புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கடந்த தேர்தல் காலத்தில் அறிவித்தனர். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற புதிய அரசாங்கத்துக்கு போதுமான அவகாசம் வழங்கப்பட வேண்டும். ஆரம்ப கட்டத்தில் விசாரணையை நடத்திய குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணையை மீண்டும் தொடங்கியுள்ளனர் என்றும், எனவே நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. குண்டுவெடிப்புகள் சக்ரான் சாகிம் உட்பட ஒரு சிலரின் உத்தரவின் பேரில் நடத்தப்படவில்லை என்றும், ஆனால் அதன் பின்னால் பல வலுவான கரங்கள் இருக்கின்றன. வழக்கை விசாரித்த குற்றப்புலனாய்வு துறையின் இருபத்தி ஓரு அதிகாரிகள் விசாரணையில் இருந்து நீக்கப்பட்டு ஆதாரங்கள் அளிக்கப்பட்டன. அந்த விசாரணைகளின் முக்கிய சாட்சியான அசாத் மௌலானா மூலம் குண்டு வெடிப்பாளர்களுக்கு குண்டுகளை தயாரிப்பதற்கு தேவையான பயிற்சி வழங்கப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த தாக்குதல்களை நடத்துவதற்கு பாதுகாப்பு, பணம் மற்றும் பிற வசதிகளையும் வழங்கியதாக முழு உலகிற்கும் வெளிப்படுத்தியதாக அவர் கூறினார். தாக்குதல் தொடர்பில் விசாரித்த அதிகாரிகள் தற்போது குற்றப்புலனாய்வு துறையில் மீண்டும் இணைக்கப்பட்டு சரியான வழிகாட்டுதல்களின் கீழ் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றார்.
எதிர்வரும் வெள்ளிக்கிழமை பாராளுமன்றம் விசேட அமர்வுக்காக கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்த சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான முடிவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவிப்பதற்காகவே இந்த அமர்வு கூட்டப்பட உள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற துணை சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் இன்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையற்கட்டளை பதினாறின் விதிகளின்படி பிரதமர் சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் அமர்வுக்கான அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை பரிசீலிக்க பிப்ரவரி பதினான்காம் தேதி தொடர்புடைய அமைச்சர்களின் ஆலோசனை குழுவை கூட்டவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அந்த உத்தரவினை மதித்து தேர்தலை மேலும் தாமதமின்றி நடத்த வேண்டியதன் அவசியத்தை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான சட்டமூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதத்தை எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தின் பதில் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த சட்டமூலத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வரும் திருத்தங்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு முன் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஒப்புக் கொள்ளப்பட்டுள்ளது.
அதேவேளை நிதித்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற முறையில் முன்னர் தீர்மானிக்கப்பட்டபடி பதினேழாம் திகதி திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை இரண்டாவது முறையாக ஜனாதிபதி வாசிப்பார் என்று பதில் செயலாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.